தாவேகால வந்துட்டு எனக்கு பொறுப்பு இல்லை, என்னை வந்துட்டு செயற்குழுவில் விடலை, பொதுக்குழுவில் விடலை, பூத் கமிட்டி என்னுடைய அரங்கத்தில் விடலைங்கிற மாதிரி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்து கடைசியில் வந்துட்டு அந்த கட்சியிலேருந்து வெளியேறுறாங்கன்னு வைங்களேன். இவங்க ஏன் அந்த கட்சிக்குள்ளே வரணும், ஏன் அந்த கட்சியிலேருந்து வெளியேறணும்? அப்போ இந்த கட்சிக்கு உள்ள வருவதற்கான நோக்கம் என்ன? அப்போ பொறுப்புலேயே இல்லாத ஒருத்தவங்களை கொண்டுட்டு வந்துட்டு பொதுக்குழுக்கோ செயற்குழுக்கோ இல்லை பூத் கமிட்டியில் உட்கார வைக்கிறதுக்கான ஒரு நிலைன்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் உட்கார வைக்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுக்கு உள்ள விடுவாங்க? உங்களை உள்ள விட மாட்டாங்க. ஏன்னா நீங்க அந்த சம்மந்தத்துக்கு அந்த குழுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள், கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர். என்ன ஒரே ஒரு பிளஸ் அப்படின்றதுனால பெண் அப்படிங்கிறதுனாலையும் கூட வந்துட்டு அவங்க அழகா தன்னை பிரசன்ட் பண்ணிக்கிறதுனாலையும் ஒரு அழகான பிஆர் டீம் ஒர்க் பண்றதுனாலையும் வெளியில அழகா தெரியுது. அதனால அந்த பெண் வந்துட்டு அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான அங்கமா நினைச்சுக்கிறாங்களே தவிர்த்து என் தலைவர் எதுவுமே பண்ணலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை இவங்க கேட்க, அதுக்கு இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்ற மாதிரியான பதில் சொல்லக்கூடிய இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா? ரொம்ப காலம் எல்லாம் நாம குடும்பத்துக்குள்ள பகச்சிக்கிட்டு ஒரு அரசியலை செய்ய முடியுமான்னா செய்ய முடியாது. இந்த ஒரு ஆங்கிளையும் இதுல பார்க்கலாம். சரி, இன்னொரு ஒரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே வந்துட்டு இவங்க தாவேக்காக்குள்ள வந்தாங்க அப்படின்னா எல்லாருமே பாக்குற பாரு நோட்ஸுமே டிஎம்கேயோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கும். பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கும் இளைஞர்களை வந்துட்டு இவங்க மடைமாட்டுறாங்க, ஒழுங்கா வேலை வாங்கல அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தையும் யார் சொல்லுவா அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள கொஞ்ச நாள் இருந்து பயணிச்ச ஒரு பெண் உறுப்பினர் தான் சொல்ல முடியும். அப்போ அதுக்காகவே டிஎம்கேயோட ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இந்த பெண் பயன்படுத்தப்பட்டாங்களா? தவெக வந்துட்டு ஏதாவது ஒரு நிலையில வந்துட்டு வைஷ்ணவிக்கு பதவி கொடுத்திருந்தால் இது வேற மாதிரியான ஒரு பேசும் பொருளாகவே மாறி இருக்கும். ஏன் கொடுத்தீங்கன்ற கேள்வி வந்திருக்கும், கட்சிக்குள்ள சலசலப்பு வந்திருக்கும், குழப்பம் வந்திருக்கும்.